Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எப்பயும் போல சுட சுட வந்து சாதம் செஞ்சு வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லஞ்சுக்காக சாதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சாம்பார் வந்து சூப்பரான ஒரு சாம்பார் வச்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பீன்ஸ், அதுக்கப்புறமா கத்திரிக்காய், தேங்காய்லாம் போட்டு சூப்பரா வந்து சாம்பார் செஞ்சுட்டு இது காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நல்லா இருக்கும், மதியம் லஞ்சுக்கும் வந்து நல்லா இருக்குங்க. அடுத்ததா வந்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி செஞ்சு வச்சிருக்காங்க. எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. ரெண்டு விரலாலே பிச்சிடலாங்க. சப்பாத்தி செஞ்சு வச்சிருக்கேன். அடுத்ததா வந்து சட்னிங்க. சூப்பரா வந்து எப்பயும் போல சட்னி செஞ்சு தாளிச்சு வச்சுட்டாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த சட்னி. அடுத்ததா பாத்தீங்கன்னா சப்பாத்தினாலே தக்காளி தொக்கு தாங்க. தக்காளி தொக்கு செஞ்சு வச்சிருக்கேன். டேஸ்டா இருக்குங்க இந்த தக்காளி தொக்கு. அடுத்ததா வந்து மட்டன் குழம்பு இருக்குங்க. சூப்பரான மட்டன் குழம்பு, தண்ணி குழம்பு. அடுத்ததா வந்து சிக்கன் ஃப்ரை செஞ்சு வச்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசைங்க. இன்னைக்கு வந்து இதெல்லாம் தாங்க சமைச்சேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் வந்து ரொம்ப பிடிக்குங்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் அதுதான் சாப்பிட போறேன். இப்போ வாங்க லஞ்ச் வந்து பேக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து சாதம் போட்டுக்கலாம். நல்லா வந்து பாத்தீங்கன்னா நல்லா சுட சுட சாதங்க. மதியத்துக்கு ஆறு தான் போயிடும். இருந்தாலும் காலையில வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூடா இருக்கு. ஒரு ஒருத்தங்களுக்கா போட்டு வச்சிடலாம். நேற்று வந்து பாத்தீங்கன்னா கவின் வந்து நின்றுட்டாங்க ஸ்கூலுக்கு போகணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம 5 பாக்ஸையும் வந்து பேக் பண்ணிடலாம். இது வந்து நிக்கிஸ்க்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது அரிசி கலந்து. இந்த சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. மதியம் வந்து சாதத்துக்கும் சாம்பாருக்கும். இது வந்து கவினுக்கு. அடுத்ததா வந்து சாம்பார் போட்டு வச்சுக்கிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் உப்பு கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுன்னு சொல்லி கொஞ்சமா உப்பு போட்டு வச்சிருந்தேன். இப்போ வந்து சாம்பார் வந்து பாக்ஸ்ல வந்து போட்டு வச்சுக்கிறேன். சூப்பரா இருக்கும் இந்த சாம்பார். உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதை வச்சு வந்து நம்ம சாம்பார் செஞ்சுக்கலாம். இது வந்து சரண்யாவுக்கு, அவ சாம்பார் கம்மியாக தான் சாப்பிடுவா. அடுத்ததா வந்து சொரக்காய். இது வந்து அன்சிகாவுக்கு. அவ வந்து காயெல்லாம் நல்லா விரும்பி விரும்பி சாப்பிடுவா. அதனால காய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு வச்சுக்கிறேன்.
அடுத்தது கவினுக்குங்க. லாஸ்டா வந்து நம்ம கவினுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு போட்டு வச்சிடலாம். அவர் காயெல்லாம் சாப்பிட மாட்டாரு. அவ்வளவுதான்ப்பா. லஞ்ச் வந்து சூப்பரா வந்து பேக் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கிறேன். ரொம்ப சிம்பிளா வந்து சாதமும் சாம்பாரும் லஞ்சுக்கு பேக் பண்ணிட்டேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சப்பாத்தி, தோசை, சாம்பார் இருக்கு, மட்டன் குழம்பு இருக்கு. எதுனாலும் சாப்பிட்டுக்கலாங்க. இந்த லஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செய் சேனலை லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சு இருக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? வீடு அழகா ஒரு அழகான ஒரு வீடு செஞ்சுக்கிறாங்க. அதை பார்த்தாலே நம்மளுக்கே ஆசையா இருக்குங்க. அது எப்படி செஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏய் பூவாரிசியா, அந்த வீடு தூக்கினா பாக்கலாம். அந்த வீடு தூக்கினா அதுக்கு சூப்பரா பெயிண்ட் எல்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க. நைட் வந்து இதே வேலை தாங்க இருக்காங்க. எத்தனை பாக்கலாம். பாத்தீங்களா, இந்த வீடு தான் வந்து செஞ்சிருக்காங்க. இந்த வீட்டோட ஹோம் டூர் பாக்கலாமா வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து அழகா பூ மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படியே உள்ள வந்தீங்கன்னா உள்ள வந்து வீடு அழகான ஒரு வீடு இருக்கு. அப்படியே வந்து வீட்டுல வந்து மரம் ஒண்ணு வளர்த்துருக்காங்க. கிணறும் செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு புதுசா ஒரு கிணறு, கிணறு பக்கத்துலயே வந்து ஒரு பெரிய மரம் ஒண்ணு செஞ்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இங்க இருக்கு பாருங்க ஒரு குட்டி பொம்மை. இது வந்து நிதிஷா பாருங்க.
இல்லைங்க, பட்டா இவ்வளவு குண்டாக இல்லைங்க, இது பட்டாய்க்குங்க.
இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஹோம் டூர் பிடிச்சிருந்தா சொல்லுங்க. இதுக்கு எத்தனை மார்க் வாங்கினாரான்னு சொல்லிட்டு நான் ஷார்ட் வீடியோல வந்து சொல்றேங்க. இந்தாடா.
வந்துருங்க.
இது கூட சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா மறக்காம சமையல் செஞ்சு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.